ஈழத்தில் நடக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான திருவிழாவுக்கு தான் நாங்கள் இப்போ வந்துக்கிறோம். இந்த வழி நெடுகிலும் வந்து இவ்வளோ ஒளிபெருக்கியும் சேர்ந்து சத்தம் போட்டால் இப்படி இருக்கும். இந்த ஒளிபெருக்கியை பாருங்க, எந்த அளவோட ஒப்படைக்கல எவ்வளவு தூரம் இருக்குன்னு. இது இந்த பெருமளவில் வந்து காவல்துறையினர் இப்போது அழைத்து வரப்படுகிறார்கள். இங்கே என்ன மாதிரி முதல் கடை வைக்கல லண்டன்ல எப்படி இருந்த உங்களோட அனுபவம்? இப்படிலாம் வருவீங்கன்னு யோசனைகளை இப்படிலாம் திருவிழா செய்ய வேண்டும். இந்த இவர் இதுல இருக்கிற ஆளை தெரியுமா? ஒருத்தர் இருக்கிறாரு. நாளில் ரெண்டு கலைஞர்களுக்கான கௌரவிப்பை இங்க செல்ற செய்கிறார். ஒன்று வந்து இது என்னோட கைச்சங்கிலி இல்லை, நான் கைச்சங்கிலி போடுற பழக்கமே இல்லை. அந்த நண்பன் கைச்சங்கில கலடி தந்து நீ இந்த கையால ஒளி வாங்கி பிடிக்கணும், அந்த கையில. ஈழத்தில் நடக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான திருவிழாவுக்கு தான் நாங்கள் இப்போ வந்துக்கிறோம். இந்த வழி நெடுகிலும் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து வாழைக்குள்ள நிறைய கட்டியிருக்கு. அதே மாதிரி தான் மின் விளக்குகள் அங்கே வந்து சுவாமி வெளியில வர்றதுக்கு ஆயத்தமாக இருக்கக்கூடிய வழியில பல்வேறுபட்ட சிறப்பியல்புகளோடு கூடியிருக்கக்கூடிய திருவிழாவாக இந்த திருவிழா இருக்குது. ஏன்னு சொன்னால் நான் வரக்குள்ளே வந்து மின் விளக்குகள் காட்டியிருப்பேன். இந்த மின் விளக்கு இந்த பக்கம் காட்டியிருந்தாலும் கூட இதுல இருந்து இப்போ குறிப்பாக நான் சீரணி நாகபூஷணி அம்மன் கோயிலுக்கு முன்னால் தான் இருக்கிறேன். அந்த கோயிலுடைய மஞ்ச உற்சவத்துக்கு தான் இன்றைய நாளில் நாங்கள் வந்திருக்கோம். இங்கேருந்து ஊர் தெரிஞ்ச ஆட்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிடக்கூடிய விஷயம், பண்டத்தரிப்பு போகிறதுக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ தூரம் ஆகும்னு சொல்லி ஏறக்குறைய ஏழு கிலோமீட்டருக்கு மேலே செல்லும். இங்கேருந்து பண்டத்தரிப்பு வரையும் இந்த ஒளிபெருக்கிகள் இருக்குது. அது ஏழு கிலோமீட்டர் நீளமாக இருக்கக்கூடிய அந்த விஷயம். அது மாத்திரமல்ல, இந்த மண்ணோடு சார்ந்திருக்கக்கூடிய கலைஞர்களுக்கான கௌரவிப்பு வந்து இந்த நாளில் இங்கே நடக்க போகிறது அப்படின்றது இன்னும் ஒரு முத்தாய்ப்பான விஷயமாக இருக்கிறது. அதை தாண்டி இந்த ஒளிபரப்பு இந்த பாருங்க, கிட்ட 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 கிட்டலாம் ரெண்டு ரெண்டு ஒலிபெருக்கிகள்லாம் காட்டிக்கு. இந்த ஒலிபெருக்கியை வந்து நீங்கள் சாதாரணமாக பார்க்குற அளவை விட வாசலில் போய் ஒரு ஒரு ஒலிபெருக்கி காட்டணும். ஒரு ஒலிபெருக்கி இல்லை, ரெண்டு ஒலிபெருக்கி. அது இன்றைய நாளில் தான் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட எங்கட உயரத்தை தாண்டி இருக்கக்கூடிய அளவில் இந்த ஒலிபெருக்கிகள்லாம் இங்கே இருக்குது அப்படின்றதான் இன்னும் ஒரு சிறப்பான விஷயமா இருக்குது. இந்த மஞ்சள் திருவிழாவில் என்னென்னலாம் பிரம்மாண்டமாக இங்கே நடக்குது அப்படின்ற விஷயம் கன பேர் சொல்லுவாங்க, இவ்வளோ காசு செலவழிச்சு இப்படி செய்யணுமான்னு சொல்லி. ஏறக்குறைய இருபது இருபத்தஞ்சு கூட்டம் மேளம், இருபது இருபத்தஞ்சு கூட்டம் மேளம்ன்றது வந்து சாதாரணமாக படிக்கக்கூடிய விஷயம். ஆனால் அந்த இருபது இருபத்தஞ்சு கூட்டமும் வந்து யாழ் மாவட்டத்தில் அல்லது இந்த பகுதியில் பேசப்படக்கூடிய ஆட்களுக்கு வந்து பிரபலமான ஆட்கள் தான் அந்த இருபது இருபத்தஞ்சு கூட்டம் மேளத்தையும் வந்து இங்கே வாசிக்கக்கூடிய ஆட்களாக இருப்பினோம். அவ யார் யாருன்னு பார்க்க போகிறோம். அதை விட கணக்க சுவாரஸ்யமான விஷயமெல்லாம் இருக்குது. அங்கே போனால் அவங்களுக்கு இதெல்லாம் தெரியும். கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். வாசல்ல பாகையில் வந்து நிறைய மின் விளக்குகளுடனான அலங்காரம், இவ்வளவு பிரம்மாண்டமான திருவிழா நடக்குது. ஒரு கோயிலில் இவ்வளவு பிரம்மாண்டமாக திருவிழா செய்யணுமான்னு சொல்லி நிறைய பேருக்கு அப்படிங்க நாட்டில் பொருளாதார பிரச்சனை, ஏழை மக்கள் இருக்கிறாங்க, அப்படி இப்படிலாம் சொல்லி நிறைய விஷயம் சொல்லப்பட்டாலும் கூட ஆனால் திருவிழாக்கள்ன்றது இப்படி இடம்பெறத்தான் பண்ணும். ஏன்னு சொன்னால் மக்கள் கூறுறதுக்கும் அவர்கள் சந்தோஷங்களை வெளிப்படுத்துவதற்கும் ஒரு ஆன்மீக எழுச்சியை காட்டுவதற்கும் திருவிழா என்பது இப்படியான விஷயங்களை வந்து சகஜமானது. இப்போதான் ஆக்கள்லாம் பைய பைய வந்து கொண்டிருக்கணும்.
நேரம் செல்ல செல்ல இன்னும் அதிகமானவர்கள். அதை தொடர்ந்து வந்து இந்த மண்ணினுடைய கலைஞர்கள் சில பேருக்கான கௌரவிப்பு என்பது பிரம்மாண்டமான முறையில் இங்கே நடைபெற போகிறது. அந்த நிகழ்ச்சியெல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் இங்கே காட்டுறோம். நிறைய இடத்துல ஒலிபெருக்கி எல்லாம் பார்த்துருப்பீங்க. இங்க பாருங்க, ஒரு ஒலிபெருக்கிக்குள்ளேயே கிட்டத்தட்ட எத்தனை ஒலிபெருக்கி இதுல இருக்குன்னு சொல்லி இப்படி இப்படிலாம் வித்தியாசமா செல்ல செய்யக்கூடிய நிறைய கலைஞர்கள் நம்ம மண்ணில் இருக்கிறார்கள். அதை விட சிறப்பான விஷயம், கிட்டத்தட்ட இந்த ஒலிபெருக்கியை பாருங்க, எந்த அளவோட ஒப்படைக்குள்ள எவ்வளவு தூரம் இருக்குன்னு சொல்லி. இது இன்றைய நாள்ல இங்க அங்குரார்ப்பணம் செய்கிற சரியான சத்தம் வரும்னு நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட சாதாரணமா இருக்கக்கூடிய ஒலிபெருக்கியை விட பிரம்மாண்டமான அளவில் இந்த ஒலிபெருக்கி செய்யப்பட்டிருக்குது. இப்படி இப்படி கணக்கு கணக்கு விஷயம் இந்த திருவிழாவில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது முக்கியமான விஷயம். எங்கட மண்ணிலே நிறைய கலைஞர்கள் இப்படி செய்யக்கூடிய இருக்கணும் போல இவர்களுடைய வாகனங்கள் எல்லாம் அப்படி மின்விளக்கால அலங்காரம் செய்தான்னு பாருங்க. அதோட சேர்த்து எத்தனை ஒலிபெருக்கி இருக்கப்பட்டது. நான் கதைக்கிறவங்களுக்கு கேட்க நினைக்கிறேன். இவ்வளவு ஒலிபெருக்கியும் சேர்ந்து சத்தம் போட்டா இப்படி இருக்கும். ஒரு வாகனத்துல வச்சு தள்ளி கொண்டு வர மாதிரி இந்த ஒலிபெருக்கி விஷயம் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி தான் முன்னுக்கு அந்த பெரிய பேரிகை முகவர். அதே மாதிரி இந்த விஷயம் பழைய காலத்துல அந்த சொக்கட்டான் பந்தல் அப்படின்றது கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய பேர். அது மாதிரியான விடயங்கள்லாம் செய்யப்பட்டிருக்குது. இந்த விடயங்கள் எல்லாம் இங்கே இடம்பெறக்கூடிய வழியில வந்து நிறைய பாதுகாப்பு பணிக்காக நிறைய பேர் தேவைப்படுவாங்க. அப்படி வந்து பெருமளவில் வந்து காவல்துறையினர் இப்போது அழைத்து வரப்படுகிறார்கள். இங்கே வந்து இதே மாதிரியான விஷயங்களுக்கு என்ன பேர் அப்படின்னு சொல்லி எனக்கு ஞாபகம் சடரன்னு வரல. ஆனால் வந்து இது வந்து முந்தி இப்போ ஊர்ல நிகழ்ச்சியெல்லாம் நடக்குதுன்னு சொன்னா பெரியவுள்ள கட்டிக்கணும், அதனோட சேர்த்து கொஞ்சம் பதாகையும் கட்டிக்கணும். அந்த பதாகையில் இருக்கிறார்கள் உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி பாருங்க. நிறைய கலைஞர்கள் இருக்கிறார்கள். இதுல வந்து பாலமுருகன் அண்ணையும் குமார் அண்ணையும் அதே மாதிரி தான் பாலக்காடு ஸ்ரீராமன். இந்த இவர் இதுல இருக்கிற ஆளை தெரியுமா? ஒருத்தர் இருக்கிறார், அவர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சா கீழே வந்து கருத்துல சொல்லுங்க. அதே மாதிரி தான் இந்த அலங்காரங்கள்லாம் சொல்லுங்க. என்னது கூப்பிட்டுன்னு சொன்னா ஒரு நிகழ்ச்சி தொகுப்புக்காக இந்த நாளில் கூப்பிட்டுருக்காங்க. நிறைய எதிர்பார்ப்பு பலவருக்கு இருக்கும். நானும் இதுக்கு முதல் போன வருஷத்துக்கு முதல் வருஷம் நினைக்கிறேன். போன வருஷம் திருவிழா நடக்கல, அதுக்கு முதல் வருஷம் வந்து இங்க இந்த திருவிழாவில் இப்படி நடந்திருக்கக்கூடிய விஷயத்தை வந்து நிகழ்ச்சி தொகுப்பை செஞ்சிருந்தேன். சுதர்சன் அண்ணையும் வந்துக்கிறார் லண்டன்ல இருந்து. அங்கே பக்கம் அன்னைக்கிறார், பார்க்கலாம். போட்டோ எடுத்துட்டு யாரு? இவர் தான் குமார் அண்ணன், இந்த திருவிழாவினுடைய உபயகாரர். லண்டன்ல வந்து இங்கிருந்து போனாக்கள்ல ஆரம்பிக்கப்பட்டிருக்கூடிய முதல் உணவு கடைக்கு சொந்தக்காரர் அப்படின்ற பெருமை அவருக்கு இருக்குது. அவர் இன்றைய நாளில் ரெண்டு கலைஞர்களுக்கான கௌரவிப்பை இங்கே செல்ற செய்கிறார். ஒன்று வந்து குமரன் அண்ணன், அதே மாதிரி தான் பாலமுருகன் அண்ணன், ரெண்டு பேருக்குமான கௌரவிப்பு. இந்த உலகத்துல தமிழர்கள் வாழக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் சென்று இசை வழங்கியிருக்கக்கூடிய அவர்களை இந்த மண் பெருமையோடு கௌரவிக்கிறது. இப்படியான விஷயங்கள் அது இங்கிருந்து சிறப்பாக செயற்படக்கூடியவர்களை கௌரவிக்கக்கூடிய தேவை என்பது நிறைய பேருக்கு. அப்படி செய்தால் தான் அடுத்தடுத்த தலைமுறையை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து இந்த கலைப்பணியில் ஈடுபடுவார்கள். நிறைய பேருக்கு அப்புறம் இது தேவையா தேவையில்லையான்னு சொல்லி அதெல்லாம் தாண்டி, ஆனால் இந்த காலத்துல இதெல்லாம் செய்யப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. இவர்தான் இந்த திருவிழாவினுடைய உபயகாரர். என்ன மாதிரி என்ன என்ன நடக்குது, என்ன செய்ய போறீங்க?
எல்லாம் வந்த மாதிரி இருக்குது.
யானை விருப்பம்
யானை வருதா? வேற என்னெல்லாம் செய்ய போறீங்க இன்றைக்கு?
செம்படையெல்லாம் எல்லாம் இருக்கு.
அண்ணா என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லுங்க. ரெண்டு மூணு எல்லாம் சொல்லிக்கிறீங்க.
சுவாமி கௌரவிக்க போகிறோம்.
கௌரவிக்க போறீங்களா? கன பேர் சொல்லுவாங்க இவ்வளவு பெருசா பிரம்மாண்டமெல்லாம் செய்யறது இந்த நாட்டுல பிரச்சனை இருக்குல்ல, அப்படி செய்கிறாங்களுக்கு என்ன சொல்லுவீங்க நீங்க? சொல்றவன் சொல்லிட்டு இருப்பான், நாங்க செய்ய வேண்டியதை செய்கிறோம்.
எல்லாம் மனசை
ஆனா குமாரண்ணன் வந்து இப்போ அஞ்சாவது தடவை இந்த வருஷம் கௌரவிக்கிறீங்க என்ன கலைஞர்களை செய்ய வேண்டிய தேவை. என்ன மாதிரி முதல் கடை வைக்கல லண்டன்ல எப்படி இருந்த உங்களோட அனுபவம்? இப்படிலாம் வருவீங்கன்னு யோசனைங்களா? இப்படிலாம் திருவிழா செய்ய வேண்டும்.
பந்தடிக்காது, என்ன வேணா தான் பந்தடிக்க தொடங்கும்.
ஆ அதான் என்னென்ன ஆ
பால் குடிக்கும் பேருந்து சின்ன சின்னதாக தான் வளர்றது.
கோயில் ஒரு பிரம்மாண்டமான திருவிழா செஞ்சு காட்டுங்க. திருவிழாண்டா அப்படி இருக்கணும்.
கண்டி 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 அம்மா கையில் இருக்கு, எந்த கையில் ஒன்று வந்து நான்
ஆ உங்களோட கையில் ஒன்றும் இல்லை, அந்த அடக்கம். சரி அண்ணா, சந்தோஷம். பார்க்கலாம்.
thank you.
எத்தனை கூட்டம் மேல மண்டே வந்த அண்ணா?
இன்றைக்கு ஆறு
ஆறு. எல்லாம் பேர் சொல்லக்கூடிய பெரிய பெரிய ஆக்கள். சும்மா அந்த சின்ன சின்ன தான் அடிக்கிறேன் பாருங்க.
கண்ட கண்ட மருமகன் நிற்கிறார், குமரன் நிற்கிறார், சுதானன் நிற்கிறார். அதை விட இதோட வேறு நேற்று யாழ்ப்பாணத்தை இதை விட பெரிய மலன்
ஆ அது என்ன ஒரு ஆசை, எப்படியானாக்கெல்லாம் கூப்பிட்டு ஒரு இடத்துல வச்சு கச்சேரி பண்ணணும்னு.
அது அதோட சின்ன கிரேசி இந்த தமிழ்நாட்டில்.
சரி அண்ணா, சந்தோஷம், சந்திப்போம்.
Thank you thank you.
ஒருத்தர் வாரார், அழைச்சு வந்த விருந்தாளியா அழைக்காம வந்த விருந்தாளியா தெரியல. இந்த பெரிய ஆள் ஒருத்தர் அங்க திரும்பி நிற்கிறார். தொட்டா என்ன நடக்குமோ தெரியல. பெரிய பெரிய சங்கிலியாலெல்லாம் ஆளை பிடிச்சி கட்டி வச்சிருக்கு. சுதர்சன் அண்ணா, சுதர்சன் அண்ணா யாருன்னு நான் சொல்ல தேவையில்ல. அண்ணா வணக்கம், என்ன செய்றீங்க, எங்க வந்துக்கிறீங்க, என்ன பிறகு அண்ணா?
வணக்கம் Ushanthan. பிரண்டம் என்ன, அதாவது சீரணி சண்டிலிப்பா சீரணி நாகபூஷணி அம்மன் நிற்கிறதான் நடக்கும், நான் நினைக்கிறேன் நடக்காது. நாலாவது வருஷமா அவனோட மஞ்சள் திருவிழாவுக்கு என்ன கூப்பிட்டுருக்கிறான், நானும் வந்திருக்கிறேன். வண்டிக்கு வந்து ஒவ்வொரு மஞ்சள் திருவிழாவிலும் வந்து நாங்கள் ஒரு வித்தியாசம் இருக்கும். சங்கீதம், இசை, இதில் உள்ள நுணுக்கங்கள், தென்னிந்தியாவுடைய சங்கீதத்தில் மிக ஆளுமையான கலைஞரை கொண்டு நாங்கள் அந்த நிகழ்ச்சியை செய்கிறது. இந்த முறை பாலக்காடு ஸ்ரீராம் வந்திருக்கிறார். அப்போ கடந்த நிகழ்ச்சியிலேருந்து நானும் Ushanthan தான் நிகழ்ச்சி தொகுப்பு.
எனக்கு இது ரெண்டாவது நிகழ்ச்சி இந்த மேடையில்.
ரெண்டாவது நிகழ்ச்சி.
பிரம்மா எந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு மேடை நான் செய்யக்கூடிய ஒரு விஷயம் உண்மையாக சந்தோஷமா இருக்கேன். ஊருக்கு பக்கத்துலேயே ஒரு இடத்துல மேடை கூப்பிட்டுருக்காங்க, பெரிய மேடை, அதுவும் நிறைய பெரிய கலைஞர்கள் வர்ற அந்த மேடையிலன்னு. சுவாசன்னா குமார் அண்ணையை பற்றி சொல்லணும். இந்த திருவிழாண்ட உபயோகாரர் அவரை பற்றி சொல்லுங்க. அவரை இப்போ கணவருக்கு தெரியுமா என்ன தெரியாது?
குமா குமாரண்ணன் வந்து அவர் எனக்கு நடுகல்னு சொல்றது, நல்ல மனசோட அம்மனை வழிபட்டால் நல்லது நடக்கும். அவர்கிட்ட தியரி அதுதான், அவருக்கு ஆசையான நம்பிக்கை. அதாவது இந்த இந்த ஆலயம் வந்து இந்த ஆலயத்தை சிறப்பு வந்து எல்லா இடமும் தெரியணும்னு சொல்லி. அதே நேரம் வந்து எங்களுடைய ஈழத்து கலைஞர்கள் சரியான நேரத்தை சரியான இடத்துல அங்கீகரிக்கப்படணும், கௌரவம் கொடுக்கணும். அந்த வகையில் தவில் நாதஸ்வரம் இந்த உலகத்துல வந்து அந்த காலத்திலிருந்து தவில் நாதஸ்வரத்துக்கு தனி அடையாளம் வந்து ஈழத்தமிழர்கள், அதுக்கு பலர் இருக்கின்றார்கள். இப்போ அந்த வகையில் இந்த முறை வந்து இன்றைய எங்கட தலைமுறையில் நாதஸ்வர கலைஞர்கள் குமரன், பாலமுருகன் இவையெல்லாம் வந்து நாங்களும் கௌரவிக்க போறோம்.
அதை விட அவர் அந்த லண்டனுக்கு வந்த கதை, முதலாவது கடை யார் வச்சது அதை சொல்லுங்க.
அதாவது லண்டன் மாநகரில் இன்றைக்கு எல்லா இடமும் தமிழ் உணவகங்கள் இருக்குது. லண்டன் மாநகரில் முதல் முதல் தமிழ் ரெஸ்டாரண்ட் போட்டது குமாரன் தான், Jaffna ஹவுஸ்.
அவர் வந்து ஊர்ல செய்யறார். அது மாத்திரமல்ல, ஒரு சிறப்பான பிரம்மாண்டமான ஒரு விஷயமா இது இருக்குன்னு போக போக உங்களுக்கு கண்ணே விரியக்கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்கள் இங்க இருக்கு.
ஆ
ரெண்டு பேரும் சேர்ந்து நிகழ்ச்சி தொகுத்து வழங்க கூப்பிட்டுருக்காங்க. பெரிய மனசு பண்ணி ரெண்டு பேரும் சுவாசனே அங்கேருந்து வந்து ஒரு மூணு நாள் இடைவெளியில திருப்பி அவர் புதன்கிழமை இங்கேருந்து பயணப்படணும்.
ஆ ஆ
வேணா
பயணப்படணும். மடமடே எங்கட ஊர்ல நாங்க தான் நிகழ்ச்சி தொகுப்பு செய்யணும். அதான் எங்கட, அதாவது எங்கட மண்ணில எங்கட ஊருண்ட பெருமை எங்களுக்கு தான் தெரியும்.
ஆஹ் அதே மாதிரி எங்கட ஊருக்காரரை தான் நான் இங்க கௌரவிப்பேன்.
நாங்களும் அவரியப்போம்.
அதுவும் இன்னொரு முக்கியமான விஷயம்.
ஆ எங்கட கலைஞர்கள் எங்கட கலைஞர்.
ஆஹ் அதே மாதிரி இந்த நண்பர்கள் சில பேர் இந்த புகைப்படம் அந்த பெரிய பதாகையில அடிச்சு யாழ்ப்பாண நகரம் எல்லாம் ஒட்டி கிடந்தது.
ஆ ஆ
ஒரு நண்பன் காலையில சந்திச்சான். இது என்னோட கைச்சங்கிலி இல்லை, நான் கைச்சங்கிலி போடுற பழக்கமே இல்லை.
ஆ
அந்த நண்பன் கைச்சங்கில கலட்டி தந்து, நீ இந்த கையால தான் ஒளி வாங்கி பிடிக்கணும், அந்த கையில கைச்சங்கிலி இருக்கணும் அப்படி இருந்து போனேன்.
ஆ பாத்தியலா? ஆ பாத்தியலா?
ஜானகன் உண்மையா காணொலி பாப்பா நினைக்கிறேன்.
ஆ
இந்த காணொலி துறங்களை இருந்து இந்த தொலைபேசி வாங்கி தர்றதுல இருந்து அவனோட பங்கு பெரிய பங்கு.
ஆ
அந்த படத்தை பார்த்தோன்னே அடிச்சு போட்டு நீங்க வான்னு கூப்பிட்டான். நான் ஏதோ பிரகடனம் வந்து போனேன்.
ஆ
அவன் தன்னை போட்டிருந்த கைச்சங்களை கலட்டினோட நீ ஒளி வாங்கி இப்படியே கையில இருக்கணும்.
அதான் அதாவது உண்மையான நட்புன்றது சக நட்பன் சக நண்பனுடைய அந்த ஒரு உயர்நிலை போய்க்கல, அது தங்கட உயர் தங்கட நிலையா நினைச்சு சந்தோஷப்படுவினா. அடே என்ன அடே என்ன ஃப்ரெண்ட் மச்சான் அனௌன்ஸ் பண்றாங்களா அந்த ஆ அப்புறம் உஷா
நிறைய பேர் இங்க வந்து கத்துவாங்க பாருங்க. இந்த காணொலி ஒரு சிறப்பான காணொலியா இருக்கு வேணே.
Ushanthan வெகு பிறவில அரசியலையும் கால் மதிப்பில் அது அமோகமான ஆ
ஆனா அதெல்லாம் வேணாம். நாங்க இப்படி இப்படி சந்தோஷமா மக்கள் இப்படியான சந்தோஷப்படுற இடங்கள்ல எந்த வித பிரச்சனையும் இல்லாம நாலு பேரோட வந்து பம்பல் அடிச்சோமா, சிரிச்சோமா, கதைச்சோமா. ஞாபகம் இருக்கா இந்திராவிழா போய் தோசை சாப்பிட்டது?
கட்டாயம் மறக்கலாம்.
இந்திராவிழாவும் வருது, தோசை சாப்பிடுவோம், காணொலி போடுவோம், சுவாசனை நிற்பார்,
அதாவது இந்திரா விழாக்கு நாங்கள் போயிருந்தோம். இந்திராவில இந்திராவோட இந்திர விழாவினுடைய சிறப்பு என்பது அந்த மண் வெள்ளத்துறையில் உள்ள மண் உள்ள ஒவ்வொரு சின்ன தம்பியும் அந்த மண்ணை நேசிக்கணும். அந்த கோயிலடி அளவுக்குள்ள யாருன்னு தெரியாது, ஒரு தம்பி வந்து அண்ணே புறணைக்காங்க செருப்பை கலட்டி போட்டு போங்க மேல் அந்த சொல்வார்.
மேலங்கிய கலட்டுங்க அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க.
அப்ப அவர்களுடைய அந்த அந்த தங்களோட கோயில் தங்களோட அந்த மண்ணை நேசிக்கிற பண்பு வந்து அப்படியே வரும்.
அதே மாதிரி
அதே போல தான் இந்த சீரணி அம்மன்ல உள்ள இளைஞர்களும் அப்படித்தான். இந்த அம்மன் மீது
இங்கேயும் நிறைய விஷயம் இருக்கு. மேடைக்கு போவோம், நான் கணக்காச்சும் அதுல இருக்காது.
சரி மீண்டும் சந்திக்கலாம்.
அங்க பாப்போம், மேடையில பாப்போமா.
Usanthan அடிக்குது. மாலையை கொடுங்க, மாலையை கொடுங்க அம்மா.